வடிவுக்கரசினர் சார், அவங்களுக்கு பேர் வச்சதே வந்து உங்கள் முதல் மரியாதை படத்தை பார்த்து தான் வச்சாங்களா சார்?
என் இனிய தமிழ் மக்களே, மலேசிய வாழ் என் தமிழ் சொந்தங்களே, பந்தங்களே, இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வது ஒரு வித்தியாசமான என் தோழி என்னுடைய கடை ஓப்பனிங். எனக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு நான் ரொம்ப வடிவு என் நெருங்கிய தோழி, ஒரு அற்புதமான இதயம் ஒன்று. இன்று இந்த கடையை திறந்து வைப்பதிலே நான் பெருமை அடைகிறேன். இதை போல் வருடா வருடம் இது மிகச்சிறப்பாக இந்த பொட்டிக்ஸ் டெய்லரிங் வளர வேண்டும். நான் வடிவை ஒவ்வொரு வருஷத்திலும் 2 முறையாவது இங்கு வந்து சந்திக்க வேண்டும் என்று ஒரு ஆர்வம் இருக்கிறது. இதயம் சுத்தமாக இருக்க வேண்டும் மனிதனுக்கு. இந்த கடை ஓப்பனிங்கில் எனக்கு பிடித்ததுன்னா வடிவினுடைய சுத்தமான இதயம். என் நண்பர் குணசேகரன் அமைச்சர் தன்னுடைய பெரிய தகுதியை எல்லாம் அவர் பார்த்து வருவதில்லை. இருந்திருந்தால் இங்கே வந்திருக்க மாட்டார். நான் ஒரு அமைச்சர் என்ற அடையாளமே இல்லாத ஒரு எளிய மனிதன் குணசேகரன். என்ன என் நண்பன் சுரேஷ் காமாட்சி இதிலே கலந்து கொண்டிருக்கிறார். இப்படி நான் உட்கார்ந்து பேசுவதே அதிசயம். ஆனாலும் உடல்நலம் சரியில்லாமல் இருந்தும் கூட வடிவினுடைய இந்த திறப்பு விழாவுக்கு வந்ததற்கு நான் பெருமை அடைகிறேன். ஏதோ ஒப்பனைக்காகவோ சம்பிரதாயத்துக்காகவோ நான் சொல்லவில்லை. என் வடிவு படிப்படியாக முன்னேறி அடுத்து நான் சந்திக்கும் போது சென்னையிலே மிகப்பெரிய பொட்டிக்ஸ், மிகப்பெரிய பொட்டிக்ஸ் வடிவினுடையது அப்படிங்கிறதுக்கு நான் வந்து நிறைய அது ஒரு விழாவாக எடுக்கலாம். ஒரு எடுத்து ஏன்னா எங்கேருந்து வந்து எங்கே பிஸ்னஸ் பண்ணுவாங்க. தன்னம்பிக்கை என் தோழி அது உண்டு, நிச்சயமாக சிறப்பாக இருப்பார். இங்கு வந்திருக்கிற மனிதர்களை பார்த்தாலே தெரியும் வடிவுக்கு இந்த குறுகிய காலத்தில் எவ்வளவு நண்பர்களா. மலேசியாவில் இருக்கலாம், தமிழ்நாட்டில் கிரீன் வாழ்க வளமுடன். எங்கே ஏ ஹீரோயின் ரொம்ப நல்லவர். சிரிப்பில் பாருங்க, ஒரு சுத்தம் இல்லை. அடேங்கப்பா, சூப்பர். ஸோ என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் இந்த கடை போட்டி டெய்லரிங்கு. அமைச்சர் குணசேகரன் அவர்கள் வந்திருக்கிறார்கள், அவருக்கு என்னுடைய வாழ்த்து சொல்லி. சுரேஷ் காமாட்சி ஆள் எல்லாம் முக்கியம். இன்னும் கொஞ்சம் விட்டிருந்தால் சென்னையை மொத்தமாக கூட்டி வந்திருப்பார். நல்ல மனுஷி, நல்ல இதயம். நான் இவ்வளவு நேரம் இங்கே கழிப்பதே என்னுடைய தோழிக்காக தான். காமாட்சி பேசுகிறேன்.
எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான் வடிவாக்காவை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப அவங்களோட பிஸ்னஸ் வந்து க்ரோ ஆக ஹார்ட்டி விஷஸ் டு you வடிவக்கா. இங்கே இருக்க எல்லாருக்குமே என்னுடைய ஈவினிங் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். So thank you so much.
வணக்கம். ரொம்ப சந்தோஷமான விஷயம். இன்னைக்கு வந்து என் இனிய தமிழ் மக்களே அப்படின்னு உலக தமிழர்களே கட்டி போடுற ஒரு குரலுக்கு சொந்தக்காரர் வந்து நம்ம bharathiraja சார். அவரே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காருன்னா இது எவ்வளோ பெரிய விஷயம்ன்றது ரொம்ப, அவர் இருக்கிற மேடையில் நான் இருக்கிறதே ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். அதை தாண்டி இந்த ஜேகேவி அப்படின்ற பொட்டிக்கை வந்து திறந்தது வந்து நம்ம சகோதரி வடி அவர்கள், வடிவுக்கரசினர் சார். அவங்களுக்கு பேர் வச்சதே வந்து உங்கள் முதல் மரியாதை படத்தை பார்த்து தான் வச்சாங்களா சார்? அதனால் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதிலேருந்து இப்போ ரொம்ப ஹாப்பியாக. அதை தாண்டி வந்து மலேசியாலும் சரி, இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து கல்வியிலும் சரி, இங்கே இருக்கிறவங்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நிறைய ஹெல்பிங் மைண்ட் உள்ளவங்க. நாங்கள் அங்கே நிகழ்ச்சிக்கு போகும்போது எங்களுக்கு அறிமுகமானாங்க. இன்னும் அந்த நட்பு அன்பு அவங்களுடைய தொடர்ந்து இந்த சேவைகள் வந்து தொடரணும். இந்த கடை மென்மேலும் வளரணும். அப்புறம் இங்கே வந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் நம்ம விருகம்பாக்கம் பிரபாகர் ராஜா சார் அவர்களுக்கும், அப்புறம் நம்ம கவுன்சிலர் சார், அப்புறம் நம்ம மலேசிய அமைச்சர் ஒய்பி சார், அவங்களோட மனைவி, இங்கே வந்திருக்கக்கூடிய நம்ம திரை கலைஞர்கள், அப்புறம் நம்ம சுரேஷ் காமாட்சன் தயாரிப்பாளர், அனைவருக்கும் நன்றி கூறி இங்கே வந்து அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.